عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال تعالى في القرآن المجيد: قل للمؤمنين يعدوا من من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خير بما يصنعون. وقال نبينا صلى الله عليه وسلم: الدنيا متاع وخير متاع الدنيا الامرأة الصالحات. எனக்கு இந்த மாணவர் மாமன்றத்திலே கொடுக்கப்பட்ட தலைப்பு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களின் நிலை. இந்த தலைப்பு எப்படிப்பட்ட தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் ஒரு நல்ல உபதேசமாக நான் பார்க்கிறேன். ஏன்னு பார்த்தோம்னா, ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு இருந்த இந்த இஸ்லாமிய பெண்களும் இப்பொழுது இருக்கக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கலாச்சார தன்மையினாலும் மேற்கத்த மேற்கத்திய கலாச்சாரமும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களினுடைய நிலைமையும் பார்ப்பது நமக்கு மிகவும் அவசியமா இருக்கு. ஏன் இதை நம்ம கம்பேரிசன் பண்ணி பார்க்கணும், ஏன் இதை நம்ம ஒப்பீடு செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பத்து வருடங்களுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய பெண்கள் தங்களுடைய வாழ்வில் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் ஷரியத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு சதவீதமாவது ஒரு சதவீ ஒரு சதவீதமாவது ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துவார்கள். ஆனால் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இந்த பெண்களினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் அவங்க வந்து எப்படி வாழ்றாங்கன்னே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்னும் எப்படின்னா, அவங்க இப்படியெல்லாமா ஒரு முஸ்லீம் வாழுவாங்க அப்படின்ட்டு ஆச்சரியப்படும் வகையில் இன்றைய இஸ்லாமிய பெண்களினுடைய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த வரையிலே தவிர. ஒரு மனிதனுக்கு வாழ்வியல் சிந்தனைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும்? மற்ற மதங்களை எதுவுமே வந்து ஒரு மனிதனுக்கு வாழ்வியல் சிந்தனையும் வாழ்வியல் நெறிகளையும் கற்றுத்தரல எந்த மதமும். குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய மதம் என்பது ஒரு மனிதனுக்கு வாழ்வியல் நெறிகளையும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்வியல் சிந்தனைகளையும் பாடமாக நமக்கு கற்று கற்றுக் கொடுத்திருக்கு. எப்படி ஒரு மனிதன் பிறந்து அவன் எப்படி அவன் எப்படி வளர்க்கப்பட வேண்டும், அவனுக்கு எப்படிப்பட்ட கல்வியை புகட்டப்பட வேண்டும், அவன் எப்படிப்பட்ட கல்வியை பெற்றோர்கள் அவர்களுக்கு தர வேண்டும், அவனுக்கு எப்படி திருமணம் செய்ய வேண்டும், அந்த திருமணத்திற்கு பிறகு அவன் எப்படி பிள்ளைகளை பெற வேண்டும், இன்னும் அந்த பிள்ளைகளுக்கு அவன் எப்படி கல்வியை புகட்ட வேண்டும், இன்னும் அவன் இறந்துவிட்டால் அவனுக்கு கஃன் எப்படி பூட்டப்பட வேண்டும், அவனை எப்படி தஃபன் செய்ய வேண்டும் என்று முதல் கொண்டு எல்லா வாழ்க்கை நெறிகளையும் கற்றுத்தந்த ஒரே மார்க்கம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். இன்னும் ஒரு மனிதன் காலையில் எழுந்து அவன் இரவு தூங்கச் செல்லும் வரை இடையே உள்ள எல்லா ரொட்டீன்ஸையும் எல்லா ரொட்டீன்ஸையும் சொல்ற ஒரே மார்க்கம் வந்து நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் தான். ஆனால் இன்று நம்முடைய இஸ்லாமிய இஸ்லாமிய பெண்களினுடைய நிலை எப்படி இருக்குன்னு எப்படி இருக்குன்னு பார்த்தா, இவங்க இஸ்லாமியர்கள் சொல்ற அருகதையே அவர்களுக்கு இல்லாத நிலையில் இன்று நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாமியர்கள் என்று இஸ்லாமியர்கள் என்று சொல்லவே அருகதை இல்லாத நிலையில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தன்னுடைய பேரில் ஆயிஷா, ஃபாத்திமா, ருக்கையா, உம்மே குல்சும் என்ற பெயர்களை மட்டும் கொண்ட பெயர் தாங்கி முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா வந்துட்டு பரிசுத்தம்னா என்ன அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குரான்ல ஒரு இடத்துல சொல்றான். என்ன பரிசுத்தம்? யார் பரிசுத்தமானவர்கள் சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் தங்களுடைய கண்களை பாதுகாத்துக் கொள்வார்கள், தங்களுடைய அடக்க தங்களுடைய வெட்கஸ்தலங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று. இன்னும் என் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களில் சிறந்தவர் யார் என்று நான் அறிவிக்கட்டுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு சஹாபா இக்ராம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அஜ்மாயின் அவங்க சொல்றாங்க, நாயகமே யார் அவங்க அப்படின்னு சொல்லி. அதுல முதலாவது ஒண்ணு, அவள் தன்னை பாதுகாத்துக் கொள்வாள். முதலாவது சிஃபத், அவள் தன்னை பாதுகாத்துக் கொள்வாள். இரண்டாவது சிஃபத், கணவனின் கட்டளைக்கு கட்டுப்படுவாள். இரண்டாவது சிஃபத் வந்து கணவனின் கட்டளைக்கு கட்டுப்படுவாள். மூன்றாவது சிஃபத் வந்து கணவன் இல்லாத பொழுது அவனுடைய மானத்தை பாதுகாப்பாள். இந்த மூன்று தன்மைகளும் தான் ஒரு நல்ல பெண்ணுக்கு உதாரணம். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பெண்களினுடைய நிலை எப்படி இருக்குது என்று பார்த்தா, அவள் தன்னை மறைத்துக் கொள்வாள் முதலாவது, அதுக்கு அப்படியே மாத்தமா செய்யறது. இன்று போடக்கூடியவர்களின் ஹிஜாபினுடைய நிலை எப்படி இருக்குதுன்னு என்று பார்த்தா, எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸ் வெளியே வந்திருக்கு. ஒரு ஹதீஸ் சொல்லப்படுது, காசியாத்துல் ஆரியாத், அவர்கள் ஆடை அணிந்தும் ஆடை அணியாதவர்களாக இருப்பார்கள் என்று. இந்த மாதிரி பெண்கள் சுவர்க்கத்தினுடைய சுவர்க்கத்தில் நுழைவதென்ன, அதனுடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கிறார்கள். இரண்டாவது, கணவனின் கணவனினுடைய கட்டளைக்கு கட்டுப்படுபவள்.
இந்த காலத்துல நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, இதுதான் இந்த காலத்துல எப்படி இருக்குன்னா, கணவன் வந்து என்ன சொல்றது, மனைவி என்ன கேட்கறது. மூன்றாவது வந்து கணவன் இல்லாத போது அவளது மானத்தை பாதுகாப்பாள். இதை பத்தி பேசணும்னா நமக்கு குறி குறி குறிப்பிடப்பட்ட டைம் வந்துட்டு நமக்கு போயிடும். இன்னும் என் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், அத்துனியா மதாஉன் வ கைரு மதா அத்துன்யா அல் இம்ராத்து ஸாலிஹீன் சாலிஹாத். இவ்வுலகம் முழுவதும் பயணிக்கக்கூடிய செல் பயனளிக்கக்கூடிய செல்வங்களே, அதிலும் மேல் அதிலும் மேலான செல்வம், மேலாக பயனளிக்கக்கூடிய செல்வம் என்ற என்னவென்று பார்த்தால் சிறந்த மனைவியே என்று கூறுகிறார்கள். இதனை அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லிம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய இந்த பெயர் தாங்கி பெண்கள் தங்களுடைய தங்களுடைய பொன்னான நேரத்தை டிவிகளிலேயும் சினிமாக்களிலேயும் சீரியல்களிலேயும் சமூக வலைதளங்களிலேயும் தான் செலவிட்டு வருகிறார்கள். இதுல ரொம்ப அருவருப்பான ஒரு விஷயம் என்னன்னா, மகரம் இல்லாத ஒரு ஆண் மகரம் இல்லாத ஒரு ஆணுடன் இரவு முழுவதும் சேட்டிங், இரவு முழுவதும் அவர்களுடன் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்க மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம். இன்னும் அல்லாஹு தஆலா நாளை கயாமத் நாளிலே ஒவ்வொருத்தங்களையும் கேட்பான், என்னன்ட்டு, உங்களுக்கு நான் சொல்லிட்டு ஒரு பொறுப்பு கொடுத்தல, அதை நீங்க எப்படி நிறைவேற்றினீர்கள் அப்படின்ட்டு. இது ரொம்ப பெரிய ஹதீஸ். அதுல வந்துட்டு மனைவியை பத்தி அல்லாஹு தஆலா கேட்பான், வல் இம்ராஅத்து வல் இம்ராஅத்து ராஹியத்தன் அலா பைத்தி வல்லிஹா வவலதஹா. ஒரு பெண் தன்னுடைய கணவன் இன்னும் குழந்தைகளுக்கு பொறுப்பாளி என்று. அப் சீரியல்ல இப்படி என்னதான் சொல்றாங்க, என்னதான் சொல்றாங்க சீரியல்ல அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும்னு சொல்லி தராங்களா? கிடையாது. இதுதான் சுவர்க்கத்தினுடைய பாதைன்னு சொல்றாங்களா? கிடையாது. இதுல இருந்து நீங்க தவிர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்களா? கிடையாது. ஒரு கணவன் மனைவிக்கு உண்டான உண்டான பிரச்சனையும், ஒரு மாமியார் மனைவியினுடைய பிரச்சனையும், இன்னும் ஒரு ரெண்டு பேர் சாலிஹா நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க கணவன் மனைவி, அதுக்குள்ள ஒரு பெண் வந்து பூந்து கணவனை எப்படி அபேஸ் பண்றது. அந் இன்னும் இன்னொரு இது வந்துட்டு, ஒரு மனைவி வந்து ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துகிட்டு இருக்கிறப்போ ஒரு அந்நிய பெண் வந்துட்டு எப்படி தன்னுடைய கணவனை அபேஸ் பண்றது, இதுதான் இன்னைக்கு சொல் இந்த மாதிரிதான் இன்னைக்கு சீரியல் நாடகங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம இஸ்லாமிய பெண்கள் இந்த சீரியலை பார்த்து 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 தங்களுடைய நடை, தங்களுடைய உடை, தங்களுடைய தங்களுடைய பாவனை அனைத்தையும் அவர்களைப் போலவே மாற்றிக்கொண்டு இதுதான் என்னுடைய வாழ்க்கை, this is the way, this is the way of my life life அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர் கபீரா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. இவர்களினுடைய அந்த முடிவு என்ன தெரியுமா இருக்கு? குடும்ப சீரிழவு.
இன்னும் தலாக்கு ஹுலா வரைக்கும் கொண்டு போய் நிறுத்துறது. நான் ஒரு குறிப்பா ஒரு மூணு சம்பவத்தை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். முதல் சம்பவம் வந்துட்டு, எல்லாம் இந்த மூணு சம்பவமும் இந்த வருஷத்துல நடந்தது. முதல் சம்பவம் வந்து என்னன்ட்டுனா, ஒரு விளாகர் வந்து ஒரு பொண்ணு, ஒரு பெண்ணிடம் கேட்குறாங்க, உன்னுடைய கணவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ட்டு. பதில் அளிக்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம முஸ்லீம் பெண், ஹிஜாபை அணிந்துள்ள முஸ்லீம் பெண் வந்து பதில் சொல்றாங்க. என்ன பதில் சொல்றாங்கன்னா, முத ஒரு மனுஷன் வந்துட்டு நான்கு விஷயங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளலாம். முதலாவது ஒன்று, மார்க்கத்துக்கோசரம் திருமணம் செய்யலாம். இரண்டாவது ஒன்று, அழகுக்காக திருமணம் செய்து கொள்ளலாம். மூன்றாவது, குடும்ப பாரம்பரியத்திற்காக திருமணம் செய்து கொள்ளலாம். நான்காவது ஒன்று, அவர்களுடைய பொருத பொருளாதாரத்திற்கு திருமணம் செய்து கொள்ளலாம். இதுல அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, எனக்கு வந்து தல அஜித் மாதிரி அழகா இருக்கணும், எனக்கு தளபதி விஜய் மாதிரி ஸ்டைலா இருக்கணும், இன்னும் அதுல சொல்றாங்க சிவகார்த்திகேயன் அண்ணா மாதிரி ஹைட்டா இருக்கணும் இப்படின்ட்டு. நம்முடைய பெண்களினுடைய நிலை இந்த இழிவான நிலையில தான் இருக்கு. இல்ல மாஷா அல்லா, அல்லாஹ் பாதுகாத்தவர்களே தவிர. ரெண்டாவது என்னன்ட்டுனா, அதே இதே வருஷத்துலனால ரெண்டு மூணு மாசம் முன்னாடி நடந்த ஒன்று என்னன்னா, ஒரு செய்தி தொடர்பாளர் வந்துட்டு உங்களை யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு அதே ஹிஜாப் அணிந்த பெண் கிட்ட கேட்டுக்கிற கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண் என்ன சொல்றாங்க, எனக்கு வந்துட்டு தல அஜித்தை பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, இல்ல அவங்கள விட தளபதி விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் அந்த அந்த பெண்ணோட கணவர் வந்து பின்னாடி நின்றுட்டு இருக்காரு. இதுவே அந்த பெண் வந்துட்டு எனக்கு பக்கத்து வீட்டுக்காரனை பிடிக்கும், கீழ் வீட்டுக்காரனை பிடிக்கும், சைட்ல இருக்க வீட்டுக்காரங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா, அந்த பெண் அந்த பெண் அப்படி சொல்லியிருந்தா அந்த கணவனுடைய நிலை அந்த என்ன இடத்துல அந்த இடத்துல எப்படி இருக்கும்? விளக்க மாத்தால அவங்கள ஓதி பார்த்துட்டு இருக்க மாட்டான். இன்னும் இப் இந்த நிலையில்தான் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹு தஆலா வந்துட்டு நபிமார்களினுடைய மனைவிக்கு வந்துட்டு கட்டளையிடுறான், நீங்கள் குலைந்து குலைந்து பேசாதீர்கள் அப்படின்ட்டு. உடனே நம்ம நினைக்கலாம், அப்ப நபிமார்களினுடைய மனைவிகள் வந்துட்டு குழஞ்சி குழஞ்சி பேசிட்டு இருந்தாங்களா அப்படின்ட்டு. கிடையாது, அது கூடுதல் பேணுதல் கோசரம் தான் அல்லாஹ் வந்து சொல்றான். இப்போ நம்ம இந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய பெண்கள் வந்துட்டு என்ன சொல்றாங்க, பால்காரங்கிட்ட, மளிகை கடைக்கார அண்ணாச்சி கிட்ட, அதுக்கப்புறம் துணி விற்கிறவங்க கிட்ட, பாத்திர கடைக்காரங்கிட்ட, அண்ணா பத்து ரூபா குறைச்சி போடணா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அவங்ககிட்டையும் குழஞ்சி பேசுறது, ஒரு பத்து ரூபா குறைச்சி தான் போடுங்களேண்ணா, உங்ககிட்ட தானே நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. இல்லா மாஷா அல்லா, அல்லாஹ் பாதுகாத்தவர்களே தவிர. இன்னும் காஃபீர்கள் செய்ய வெட்கப்படுகின்ற அனைத்து செயல்களும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உம்மத்தில் உள்ள வாரிசுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு தான் என்பதுதான் மிகவும் கேவலமான விஷயம். ஒரு கவிஞர் வந்துட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்களினுடைய நிலையை பத்தி அழகா சொல்லிட்டாரு. என்ன சொல்றாருன்னா, கண்ணாடியில் பலமுறை ஒத்திகை பார்த்து, கண்ணாடியில் பலமுறை ஒத்திகை பார்த்து புருவங்களை உருவம் மாற்றி தடுத்துள்ள நறுமணங்களை தாறுமாறாக பூசிக்கொண்டு இறைவன் தந்த அழகை விட இவ்வுலகமே அழகென கருதி இச்சைகள் இச்சைகளை தயார் நிலையில் வைத்துக்கொண்டு தவறான பாதையில் சென்று தானும் அவர் பக்கம் சாய்ந்து பிறரையும் தன் பக்கம் சாய்த்து, என் அழகு என் கணவனுக்கு இல்லை, கண்டான கண்டவனுக்குத்தான் என்று சொல்லி அடை அரைகுறை ஆடைகளுடன் தெரியும் திரை கூத்தாடிகளே, சுவனத்தினுடைய சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்று தெரிந்தும், செல்லும் இடம் நரகம்தான் என்று தெரிந்தும், சிறிதும் கூட வெட்கம் இல்லாமல், சிறிதும் கூட அச்சம் இல்லாமல் தொடர்கிறது இன்றைய சில இஸ்லாமிய பெண்களின் வாழ்க்கை. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர என்று கூறியவனாக எனது இந்த சிறிய முடி உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.